வணக்கம். J s YouTube channel பெருமையுடன் வழங்கும் பொது அறிவு வினாடி வினா. வினாயன் ஒன்று. சங்கம் என்ற சொல் முதன் முதலில் எந்த நூலில் வருகிறது? சங்கம் என்ற சொல் முதன் முதலில் எந்த நூலில் வருகிறது? விடை மணிமேகலை. விடை மணிமேகலை. வினாயன் இரண்டு. சங்க காலத்தில் நூல்கள் அரங்கேற்றப்பட்டது எந்த பருவத்தில்? சங்க காலத்தில் நூல்கள் அரங்கேற்றப்பட்டது எந்த பருவத்தில்? விடை இளவேனில் பருவத்தில். வினாயன் மூன்று. தொடர் எதிரொலிப்பின் தத்துவம் எதில் பயன்படுகிறது? தொடர் எதிரொலிப்பின் தத்துவம் எதில் பயன்படுகிறது? விடை கெலிடாஸ்கோப். விடை கெலிடாஸ்கோப். வினாயன் நான்கு. நீர் ஒரு கோணத்தில் நீரில் வைக்கப்பட்டுள்ள ஒரு பென்சில் உடைந்ததை போன்று தோன்றுகிறது ஏன்? ஒரு கோணத்தில் நீரில் வைக்கப்பட்டுள்ள ஒரு பென்சில் உடைந்தது போன்று தோன்று தோன்றுகிறது ஏன்? விடை ஒளி விலகல். விடை ஒளி ஒளி விலகல். வினாயன் ஐந்து. கிரேட் பாத் என்ற நீச்ச நீச்சல் குளம் எந்த நகரில் இருந்தது? கிரேட் பாத் என்ற நீச்சல் குளம் எந்த நகரில் இருந்தது? விடை மொஹஞ்சதரோ. விடை மொஹஞ்சதரோ. வினாயன் ஆறு. சிந்து சமவெளி நாகரிகம் அழிந்ததற்கான காரணங்கள் என்ன? சிந்து சமவெளி நாகரிகம் அழிந்ததற்கான காரணங்கள் எவை? விடை சிந்து நதியில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு, ஆரியர்களின் படையெடுப்பு. விடை சிந்து நதியில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு, ஆரியர்களின் படையெடுப்பு. வினாயன் ஏழு. பூச்சி இனங்களிலேயே அறிவுமிக்க பூச்சி எது? பூச்சி இனங்களிலேயே அறிவுமிக்க பூச்சி எது?
விடை எறும்பு. உலகில் தோன்றிய முதல் உயிரினம் எது? வினாயன் எட்டு. உலகில் தோன்றிய முதல் உயிரினம் எது? விடை பாக்டீரியா. விடை பாக்டீரியா. நான்கரை கோடி ஆண்டுகள். வினாயன் ஒன்பது. வினாயன் ஒன்பது. பாலிஸ் என்ற கிரேக்க சொல்லின் பொருள் என்ன? பாலிஸ் என்ற கிரேக்க சொல்லின் பொருள் என்ன? விடை அரசு. விடை அரசு. ஒரு தனிப்பட்ட நிறுவனம் அல்லது குடும்பத்தை பற்றி ஆராய்வது எவ்வகை பொருளியல்? ஒரு தனிப்பட்ட நிறுவனம் அல்லது குடும்பத்தை பற்றி ஆராய்வது எவ்வகை பொருளாதாரம்? விடை நுண்ணியல் பொருளாதாரம், மைக்ரோ எக்கனாமிக்ஸ். நன்றி நண்பர்களே. மறக்காமல் இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தொடர்ந்து எங்களுடைய பதிவுகள் வரணுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். வணக்கம், நன்றி.
Stop.